அன்பு நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இன்றைய பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் பார்க்கலாம். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று உங்களுக்கு சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள்லாம் சாதகமாக முடியும். கடல் கடந்த பயணம் பற்றிய எண்ணம் உங்களுக்கு உண்டாகும். வீண் விவாதங்களை தவிர்ப்பது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். எதிர்பாராத பயணங்களின் மூலம் புதிய அனுபவமும் உண்டாகும். தொலைபேசி வழியாக மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே வீண் வாக்குவாதங்கள் தோன்றி பின்பு மறையும். கொடுத்த வாக்குறுதிகளை எப்பாடுபட்டாவது இன்று நிறைவேற்றுவீர்கள். உடலில் ஆரோக்கியம் நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சாதகமான நாளாக இருக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய அனுபவம் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் இன்று விவாதத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. நன்றி. மீண்டும்.